சக்தி தேவி அறக்கட்டளை சார்பில் விழா, மாணவ மாணவியருக்கு உதவித்தொகை. சக்தி மசாலா நிறுவனங்களின் ஓர் அங்கமான சக்தி தேவி அறக்கட்டளை சார்பில் சக்தி சிறப்பு பள்ளி, சக்தி மறுவாழ்வு மைய போட்டிகளுக்கான பரிசளிப்பு விழா, வழிகாட்டி திட்ட பரிசளிப்பு விழா மற்றும் ஏழை விவசாய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு விருட்சம் திட்டத்தின் கீழ் உதவித்தொகை வழங்கும் விழா ஆகியவை ஈரோடு பழைய பாளையத்தில் உள்ள சக்தி துரைசாமி திருமண மாளிகையில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இவ்விழாவில் ஈரோடு மாவட்ட கலெக்டர் கந்தசாமி கலந்து கொண்டு விருட்சம் திட்டத்தின் கீழ் உதவித்தொகை மற்றும் வழிகாட்டி திட்டத்தின் கீழ் பரிசுகளை மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார். திருப்பூர் சாய்கிருபா சிறப்பு பள்ளி நிறுவனர் கவின் திருமுருகன் கலந்து கொண்டு சக்தி சிறப்பு பள்ளி மற்றும் சக்தி மறுவாழ்வு மைய போட்டிகளுக்கான பரிசுகளை வழங்கி வாழ்த்துரையாற்றினார். மேலும் இவ்விழாவில் கடந்த ஆண்டு நடைபெற்ற 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் 100% தேர்ச்சி பெற்ற 41 அரசு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களை பாராட்டி அவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டன. முன்னதாக இவ்விழாவை சாந்தி துரைசாமி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். சக்தி மசாலா நிறுவனங்களின் தலைவர் துரைசாமி வரவேற்புரையாற்றினார். விழாவிற்கு வந்திருந்த அனைத்து சிறப்பு குழந்தைகளுக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. சிறப்பு பள்ளி மாணவ மாணவிகளின் கைத்திறன் படைப்புகள் அனைவரின் பார்வைக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட்டது.